இஸ்ரவேல் தேவனுடைய நாமத்தில், சர்வ வல்லவராகிய அவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதல்கள்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
ஆமென். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே சகரியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்திலே ஒன்றாவது அதிகாரம் ஒரு சில வசனங்களை நாம் தியானித்து இஸ்ரவேலுக்காக ஜெபிக்க இருக்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் எருசலேமை குறித்து அதிக கரிசனை உள்ளவராக காணப்படுகிறார். ஏன் இந்த எருசலேம் அவ்வளவு முக்கியமானது என்று நாம் சரித்திரத்திலேயும் அல்லது தேவனுடைய வாக்கியங்களிலேயும் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது அது பூமியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எருசலேம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்களிலிருந்து மனிதன் பூமியிலே உருவாக்கப்பட்டு அவன் அவனிடத்திலே இந்த பூமி ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கப்படும் பொழுதே எருசலேம் குறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
ஏனெனில் அந்த பல மண்டலங்களிலே அந்த பரம எருசலேமின் சாயலிலே இந்த எருசலேம் திகழ வேண்டும் என்பது ஒரு தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஏனெனில் தம்முடைய சிருஷ்டிப்புகளுக்கு ஒரு உதாரணத்தை தேவன் இந்த பூமியிலே வைக்கிறார். ஆகையினாலே இந்த எருசலேமை குறித்து மிகவும் கரிசனை உள்ளவராய் அந்த ஒரு இடத்தை அவர் தெரிந்தெடுத்து, அதுவும் மிக ஜியாகிரபிக்கலி அது ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக காணப்படுகிறது. அதனுடைய ரகசியங்கள் பெரிதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே திரும்பவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயிரம் வருட அரசாட்சியிலே இந்த பூமியிலே வந்து ஆளுகை செய்யும் பொழுதும் அந்த எருசலேமை சீரமைத்து அதை அவருடைய ஸ்தலமாக அவர் முத்தரித்து அந்த இடத்திலிருந்து பூமி எங்கிலும் ஒரு பெரிய ஆளுகை ஆயிரம் வருடம் காணப்படுவதாக வேதத்தில் பார்க்கிறோம்.
ஆமென்.
ஆகையினாலே இந்த எருசலேமை குறித்து அவர் மிகவும் கருத்துள்ளவராய் அதனுடைய அமைப்புகளையும் அதனுடைய சரித்திரங்களையும் தேவன் கண்ணோக்கி பார்த்து அதை செப்பனிட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
ஆகையினால சகரியா தீர்க்கதரிசன புத்தகத்திலே எருசலேமை குறித்து எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், பதினாறாவது வசனம், ஆகையால் மன உருக்கத்தோடே எருசலேமினிடத்தில் திரும்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆலயம் அதிலே கட்டப்படும், எருசலேமின் மேல் அளவுகோல் பிடிக்கப்படும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறு என்றார்.
ஸ்தோத்திரம்.
சகரியாவினிடத்தில் தேவனாகிய கர்த்தர் பேசி எருசலேமை குறித்த ஒரு வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். ஏனென்றால் காலம் காலமாக அந்த எருசலேம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதிலே சில திட்டங்கள் தேவன் விரும்புகிறபடி அதனுடைய அமைப்புகளோ அதனுடைய தன்மைகளோ அந்த குணாதிசயங்கள் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானமாக இருக்கிறது. அந்த இடத்திலே வாழுகிறவர்களுடைய குணாதிசயங்களை குறித்து தேவன் மிகவும் கருத்துள்ளவராய் அவர்களை வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். பூமி நிலை மாறும் என்று வேத வசனங்களில் என்ன பார்க்கிறோம்.
ஆமென்.
அப்போ பூமி நிலை மாறும் பொழுது எருசலேமை தேவன் ஜியாகிரபிக்கலாக மாற்றிடலாம். ஆனால் அதில் வாழுகிற மக்களை குறித்து தேவன் அந்தந்த காலகட்டத்திலே அந்தந்த மனிதர்களுடைய தலைமுறைகளின் குணாதிசயங்களிலே தேவன் கிரியை செய்கிறார். தேவன் அதை குறித்து தான் மிகவும் கருத்துள்ளவராய் அந்த இடத்தில் காணப்படுகிறார். ஆகையினால் தான் அவர் எருசலேமை பார்த்து அழுகிறார். எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது சொல்லுகிறார், எருசலேமே எருசலேமே என்று புலம்புகிறார். அப்போ இந்த எருசலேமை குறித்து அவர் வேதனைப்படும் பொழுது அது தீக்கிரையாக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம் சரித்திரத்தில். அப்போ அந்த அளவுக்கு அது ஜாகிரபிக்கலாக அழிக்கப்பட்டாலும் தேவனால் அதை திரும்ப எடுத்து கட்ட முடியும். அவர் சிருஷ்டிகர். ஆகையினால அந்த இடத்தை வந்து அவர் சுதந்திரித்து கொண்டு அதை அவர் பரலோக ராஜ்யமாக அதனுடைய ஸ்தாபனமாக அவரால் அதை ஈஸியாக மாற்றிடுவார். ஆனால் இந்த இடத்துல சுய புத்தியை கொடுத்து மனிதனை அந்த சிருஷ்டிப்பை அந்த இடத்தில் வாழுகின்றதான அவருடைய ராஜ்யத்தின் அமைப்புகளை குறித்து அவர் கரிசனை உள்ளவராய் அங்கே தான் அந்த இடத்துல அவர் வந்து அந்த சீயோனை கட்டுவதிலேயும் அவர் கருத்துள்ளவராய் இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல ரெண்டாவது அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, பாபிலோன் குமாரத்தியின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே உன்னை விடுவித்துக்கொள் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் பாபிலோன் தேசத்துக்கு ஒரு கூட்டம் எருசலேம் வாசிகள் போகிறார்கள். அவங்க அங்க போய் சிறைப்பிடிக்கப்பட்டு எடுத்துக்கொண்டு போகப்படுகிறார்கள். அப்போ அந்த இடத்துல இருந்தாலும் அவங்க பேர் என்ன, சீயோனே என்று அழைக்கிறார். ஏனென்றால் அந்த சீயோனே என்பவர்கள் சீயோனில் வாசம் பண்ண வேண்டியவர்கள். அவர்கள் எங்கு போனாலும் அந்த பெயரைத்தான் அவர்கள் உடையவர்களாக, அந்த சிட்டிசன்ஷிப் உடையவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமென்.
ஆகையினால் அவர் என்ன சொல்றாரு? நீ உன்னை விடுவித்துக்கொள். நீ அந்த பாபிலோன் ராஜ்யத்தினுடைய மேன்மைகளையோ களியாட்டுகளையோ, ஏன்னா பாபிலோன் ராஜ்யம் வந்து நல்ல டெவலப்டு ஏரியா, நல்ல அவங்க சிவிலைசேஷனில் வந்து அவங்க கல்ச்சரு, அவங்களுடைய எஜுகேஷனல் சிஸ்டம், அவர்களுடைய லைப்ரரிஸ் எல்லாமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்தது. ஏன்னா அவங்க சிவிலைசேஷனில் டாப்பில் இருந்தாங்க அந்த டைம். அப்போது அதில் மயங்கி போய்விடக்கூடாது. நீ எங்கு தான் வர வேண்டும்? உன்னுடைய உன்னுடைய நாடு, உன்னுடைய தேசம் எது? சீயோன். அந்த எருசலேமுக்கு நீ வந்தாக வேண்டும். ஏனென்றால் அந்த எருசலேம் பட்டணத்தில் யாரெல்லாம் வாழ வேண்டுமோ அவர்களெல்லாம் வாழும்படிக்கு அந்த இடமானது தேவனால் முத்திரிக்கப்படுகிறது. அதை தான் இந்த இடத்துல ஒன்றாவது அதிகாரத்தை அவர் சொல்லுகிறார். மனது உருக்கத்தோடே நான் அந்த எருசலேம் பட்டணத்தில் திரும்பினேன், அது கண்டிப்பாக ஆலயம் கட்டப்படும், அதில் நான் அளவு நூல் வச்சிருக்கிறேன் அப்படின்லாம் நல்ல தெளிவாக சொல்கிறார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு? பதினேழாவது வசனம், இன்னும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பி இருக்கும், இன்னும் கர்த்தர் சீயோனை தேற்றரவு பண்ணுவார், இன்னும் எருசலேமை தெரிந்து கொள்ளுவார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பின்னும் கூறு என்றார். நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ நாலு கொம்புகளை கண்டேன் என்று ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். இந்த தரிசனத்திலே வருகிற கொம்புகள் என்பது ராஜ்யங்களாகும். இந்த அதிகாரங்கள் இந்த அதிகாரங்கள் சில காரியங்களை இந்த எருசலேம் பட்டணத்திலே நிறைவேற்றும். இப்படி நிறைவேற்றப்பட வேண்டிய தன்மைகளுக்கு தேவன் முன் உதாரணமாக தரிசனத்தின் மூலமாக பேசி அவைகள் அறிக்கை செய்யப்பட்டு நிறைவேற்றப்படுகிறது. பாருங்க, தேவன் ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்கு பரமண்டலத்தினுடைய தம்முடைய அரசாங்கத்தினுடைய தன்மைகளை, ராஜ்யத்தின் தன்மைகளை, அவருடைய அதிகாரங்களை, அவருடைய வல்லமைகளை தேவன் இந்த சிருஷ்டிகளின் மத்தியிலே ஸ்தாபிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் தம்முடைய சிருஷ்டிகளை மிகவும் ஜாக்கிரதையோடு கையாளுகிறார். சிருஷ்டி கர்த்தர் உங்களையும் என்னையும் குறித்து இவ்வளவு டிசைன் பண்ணியிருப்பார்னா நாம் பொறுப்புள்ளவர்களாய் அந்த பட்டணத்தாரை நாம் ஆசீர்வதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் அது ஒரு பிரமாணம். நமக்கு அருளப்பட்டதான புதிய உடன்படிக்கையிலே நம்மை அல்லாமல் அவர்கள் பூரணராகாதபடிக்கு என்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கென்று நமக்கு சில பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒலிவ மரம் வெட்டப்பட்டு கிளையானது வெட்டப்பட்டு அந்த கிளையிலே காட்டொலிவ மரமாகிய நாம் ஒட்டப்பட்டு அவர்களுடைய சாரத்தினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கையில் அவர்களை மறப்பது நமக்கு துரோகம்.
ஆமென்.
ஆகையினாலே ஆபிரகாமுக்குள் கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லாவற்றிலேயும் உடன் சுதந்திரர்களாக, உடன் பங்காளிகளாக மாறியிருக்கிறோம். ஆகையினாலே அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அது நம்முடைய கடமையாக, பொறுப்பாக, தேவனால் நமக்கு அருளப்பட்டதான ஒரு அன்பின் கட்டளையாக எடுத்து நாம் இந்த விதத்திலே தேவனுக்கு நம்முடைய அன்பையும் நாம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய அன்பின் நிமித்தம், தேவன் பேரிலே நாம் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம், தேவனுக்கு பிரியமான ஜனமாகிய இஸ்ரவேல், தேவனுக்கு பிரியமாகிய எருசலேம் பட்டணம், தேவனுக்காக அந்த எருசலேம் ஆலயம் கட்டப்படுவதற்கும் அது ராஜ்யம் அமைக்கப்படுவதற்கும் ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதான அந்த பட்டணத்திற்கு ஜெபிப்போமா? எருசலேம் பட்டணத்துக்காக இந்த நாளிலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்போம்.
துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணும் எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே, நீர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமான வல்லமை நிறைந்த தேவனாக, சர்வஞானியாக, சர்வ வியாபியாக, சர்வ வல்லவராக இருக்கின்றபடியினாலே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி உம்முடைய தெய்வீக அன்பை எங்களுக்கு காண்பித்து அவர் நிமித்தமாக ஆண்டவரே உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்மோடு கூட வாழக்கூடியதான சிலாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே இந்த உலகத்திற்கு நீர் அனுப்பவில்லை என்று சொன்னால், உம்முடைய அன்பை எங்களுக்கு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், நாங்கள் எப்பொழுதோ சத்துருவினாலே அவனுடைய ராஜ்யத்திலே அழிந்து போகக்கூடியவர்களாக இருந்திருப்போம். ஒரு காலத்திலேயும் நாங்கள் எழும்பி இருக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு தந்த அந்த ஜீவனுக்காக, புதிய ஜீவனுக்காக, புதுவிதமான அனுபவங்களுக்காக, புதிய ரட்சிப்புக்காக, பொதுவான அந்த ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்து எங்களை தூக்கி நிறுத்தினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான வெளியேறப்பட்டதான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்தபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாழ்க்கையை முதலிலிருந்து அனுபவித்து கொண்டு வருகின்றதான இஸ்ரவேல் ஜனங்களை இப்பொழுது நாங்கள் நோக்கி பார்க்கின்றோம். ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் பூரணர் ஆகும்படிக்கு, நாங்கள் ஒரு கூட்டமாக நிறைவேறும்படிக்கு, ஒரு குறித்த ஜனமாக மாறும்படிக்கு அவர்களை நீர் காத்துக்கொள்ள வைத்திருக்கிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் எங்கள் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றோம். நீர் அவர்களை எப்பொழுதும் ஆசீர்வதிக்கின்ற தேவனாக இருக்கிறீர். அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நடத்தி கொண்டு வருகின்ற தேவனாக இருக்கிறீர். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களை நீர் தாங்கி சுமந்து தப்புவித்து விடுதலையாக்குகின்ற தேவனாக இருக்கின்றீர். ஆதி காலத்திலே தீர்மானிக்கப்பட்டதான உம்முடைய தீர்மானம் மிக தெளிவாக அவருடைய வாழ்க்கையில நிறைவேறி கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரிக்கின்றோம். தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் உம்மை விட்டு விலகுகின்றதான நேரத்தில் அவர்களை எப்படியாகலும் உம்முடைய பக்கமாக கொண்டு வந்து நிறுத்துகிறீரே. ஒருவேளை அடிமையாக போனாலும், எதிரிகளாலே தாக்கப்பட்டாலும், சூழ்நிலைகள் மாறுபட்டாலும் ஆண்டவரே நீர் அவர்களை தாங்கி சுமந்து தப்புவித்து அவர்களுக்கு உரியதான அந்த பங்கை கொடுக்கும்படிக்காக கொண்டு வந்து அவருடைய தேசத்திலே நீர் நிலைநாட்டுகிறீர்.
கொள்ளை நோய்கள் வருகின்றதான நேரங்களிலேயும் பலவிதமான நெருக்கங்கள் வருகின்றதான நேரத்திலேயும் அந்த தேசத்தை அருமையாக நீர் காப்பாற்றுகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீர் காப்பாற்றுவது போல ஆவிக்குரியதான இஸ்ரவேலர்களாக இருக்கின்றதான எங்களையும் நீர் அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஒலிவ மரத்திலே காட்டொலி ஒலிவமாக இருக்கின்றதான எங்களை கொண்டு போய் இணைத்து அந்த சாரத்தை எங்களுக்குள்ளாக வைத்து ஆண்டவரே அவர்கள் எப்படி வாழ வேண்டுமோ அந்த அடிப்படையிலே எங்களை நீர் வாழ வைத்து கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இதே போல ஆண்டவரே பரம அழைப்புக்கு உரியதான அந்த பந்தய பொருளை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளத்தக்கதாக அவர்கள் நிமித்தமாக நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாங்கள் நினைத்து ஆண்டவரே மனதார உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், போற்றுகிறோம். ஆண்டவரே எங்களை நீர் தெரிந்து கொண்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக மாற்றுகிறதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நித்திய நித்தியமாக வாழக்கூடியதான சிலாக்கியத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய குறைகள், எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய மீறுதல்கள், எங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே எங்களை சுத்திகரித்ததற்காக விடுதலையாக்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்காக பலத்த மூச்சோடு கூட பெருமூச்சோடு கூட வேண்டுதல் செய்து கொண்டு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அவரை நாங்கள் துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்களிலே சரியானபடிக்கு நாங்கள் எல்லாவற்றையும் கடைபிடிக்கத்தக்கதாக செயல்படுத்தத்தக்கதாக வேத வசனத்தின் அடிப்படையிலே எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நற்புத்தி தயவை உண்டாக்கும், துரோகிகளுடைய வழியோ கரடு முரடானது என்று சொல்லி நீர் இந்த காரியங்களை எங்களுக்காக மாற்றி வைத்திருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்டதான ஒரு ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருவசனத்தை கர்த்தாவே எங்களுக்கு நீர் தந்தபடியினாலே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. திருவசனத்தினாலே அவமதிக்கப்படாதபடிக்கு திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக, கற்பனைகளுக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக ஆண்டவரே நீர் எங்களை பலவான்களாக பலன் அடையத்தக்கதாக மாற்றிக்கொண்டு வந்ததற்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேல் தேசத்திற்காக விசேஷித்த வண்ணமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி கொடுத்த இந்த வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆதி காலம் முதற்கொண்டு நீர் தீர்மானித்ததான அந்த திட்டங்கள், தீர்மானங்கள், ஆலோசனைகள் நிறைவேறத்தக்கதாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வேண்டி நிற்கிறோம் ஆண்டவரே. தேசங்களுடைய தன்மைகள் மாறலாம், தேசத்திலே காணப்படுகின்றதான சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் நீர் நியமித்ததான காரியங்களோ ஒரு பொழுதும் மாறாதது என்பதை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். கடைசி காலத்திலே நடைபெறப் போகின்றதான சம்பவங்கள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறிக் கொண்டு இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த இஸ்ரவேல் தேசத்திலே ஆண்டவரே உம்முடைய ஆலயம் கட்டப்படத்தக்கதாக, அந்த இடத்துல இப்பொழுது இருக்கக்கூடியதான அந்த தன்மைகள் எல்லாம் மாற்றப்படத்தக்கதாக நிலநடுக்கங்களோ மற்ற காரியங்களோ நிகழும் பொழுது, பூமி அதிர்ச்சிகள் வரும் பொழுது அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றப்பட்டு நீர் ஆதியிலே தீர்மானித்ததான அந்த தீர்மானங்கள் அங்கே நிறைவேறுவதை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
Amen. Amen. Amen.
எனவே தகப்பனே, அப்படிப்பட்டதான ஒரு மாபெரும் காரியத்தை நீர் அந்த நாளிலே செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு எப்பொழுதும் நாங்கள் ஆயத்தமாய் காணப்படத்தக்கதாக எங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் உம்முடைய சமூகத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம் ஆண்டவரே. அந்த கூட்டத்திலேயும் ஆண்டவரே, அந்த ஜனங்கள் மத்தியிலேயும் ஒரு கூட்டத்தை நீர் மணவாட்டியாக தெரிந்து கொண்டு அவர்களையும் நீர் அற்புதமாக உம்மோடு கூட எடுத்துக்கொண்டு செல்ல போகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Jesus, Jesus, Jesus. Amen. Amen. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உபத்திரவ காலமோ மகா உபத்திரவ காலமோ எதுவாக இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு விசேஷித்த ஒரு கிருபையை அந்த நாளில் நீர் கொடுத்து அவர்களை நீர் மாற்றி நடத்தப் போகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்தி கிறிஸ்துவோ கள்ளத்திற்கதரிசியோ வலு சர்ப்பமோ அவர்களை ஏமாற்றினாலும், ஆனால் அந்த ஏமாற்றத்திலே விழுந்து விடாதபடிக்கு அவர்களை கடைசி காலங்களிலே தூக்கி நிறுத்தி அவர்களை கர்த்தாவே உம்மோடு கூட நீர் வைத்துக் கொள்ள போகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் கொண்டு வந்து வைக்கின்றோம்.
ஆமென், ஆமென்.
இஸ்ரவேல் மக்களை கர்த்தாவே, யூத மக்களை விசேஷித்த வண்ணமாக உம்முடைய கிருபைக்குள்ளாக இப்பொழுது மூடி மறைத்துக் கொள்வீராக.
ம்.
அவர்களை நாங்கள் நினைக்கவில்லை என்று சொன்னார். உம்முடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, எங்களுடைய வலது கரம் செயல் இழக்கும் என்று சொல்லி. ஆனால் தகப்பனே, அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் எல்லாம் எங்களுக்கு உண்டாகாதபடிக்கு எப்பொழுதும் அவர்களை நினைக்கவும் உம்முடைய திருவசனத்திற்குள்ளாக நாங்கள் வாழவும் எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டினபடியினாலே உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம்.
ஆமென். ம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தொடர்ந்து ஆண்டவரே, இப்படிப்பட்டதான அருமையான ஒரு ஜெப நேரத்தை எங்களுக்கு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு நீர் பலனை தந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து உம்முடைய ஆளுகை அவர்களோடு கூட இருப்பதாக, உம்முடைய திவ்ய பிரசன்னம் தொடர்ந்து ஆளுகை செய்வதாக. உம்முடைய நாமத்திற்கே துதி கன மகிமை யாவையும் ஏறெடுக்கிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் வரப்போகின்ற ராஜாதி ராஜாவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட இந்த ஜெபத்தை பிதாவுக்கு மகிமையாக ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
ஆமென்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. ஆமென்.
ஆமென்.